வாழ்க்கை நம்ம கையில இருந்தாலும் சில சமயம் நம்ம கையில இருந்து யாரும் கேட்காமையே எடுத்துட்டு போயிடுறாங்க நம்ம வாழ்க்கையை நமக்கே தெரியாமல் சில நேரம் நம் கையை விட்டு போயிடுது அப்படித்தான் இதுநாள் நாள் வரையிலும் ரிஷபராசிக்கு தெரியாமலேயே பல பிரச்சனைகளை சந்தித்து வந்துக்கிட்டு இருக்கீங்க தெரியாமலேயே நிறைய பேருக்கு உதவி பண்ணிட்டு தெரியாமலேயே நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுட்டு கஷ்டங்களை மட்டுமே சுமந்து வரக்கூடியவர்களாக ரிஷபராசி இது நாள் வரைக்கும் இருக்கீங்க இப்ப இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறது என்னன்னு பாத்தீங்கன்னா ராசியை பற்றி மட்டும் கிடையாதுங்க உங்க இதயத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்களும் நஷ்டங்களும் எல்லா வித சங்கடங்களும் போகக்கூடியதாக சில விஷயங்களை பேச போறேங்க ரிஷபராசினாலே அது ஒரு நிலம் மாதிரி தாங்க இருக்குது எப்பயுமே மழை போய்தாலும் ஏத்துக்கும் வெயில் காஞ்சாலும் ஏத்துக்கும் எல்லாவித சங்கடங்களையும் ஏத்துக்கிட்டு தன்னால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்களாக இன்றைய வரைக்கும் இருக்கக்கூடிய ரிஷபத்திற்கு நீங்க உழைத்து அத்தனை பேருக்கும் நன்மை செஞ்சுருப்பீங்க எத்தனை பேருக்குன்னு நீங்கள் தான் யோசிக்கணும் ஏன்னா சுற்றி இருக்கிறவங்களை பார்க்கும் பொழுது உங்களால் வளம் பெற்றவர்கள் எத்தனையோ பேர் இருக்கலாம் ஏன்னா நீங்க கஷ்டப்பட்டு மற்றவங்களுக்கு நிம்மதியை தேடி கொடுக்கக்கூடிய ஆட்களாகத்தான் ரிஷபம் இருக்குங்க ரிஷபராசியின் இயல்பே அதுதான் உங்களால மற்றவங்களுக்கு வந்து நிம்மதி கிடைக்கும் ஆனால் மற்றவங்களால உங்களுக்கு கஷ்டம் மட்டும்தான் இருக்குது கரெக்டு அதுல இருந்து வெளியே வர முடியுமான்னு தாங்க யோசிக்கிறேன்னா அது எப்படி முடியும் நீங்க யாரையுமே விட்டு விட மாட்டீங்களே யாருக்காவது ஒரு பிரச்சனைன்னா அடுத்த நிமிஷம் நீங்கள் தான் நாங்கள் போய் எல்லாருக்கிட்டேயும் எல்லா உதவியும் தேடி எடுத்துகிட்டு போய் கொடுக்குறீங்க அப்போ சில சங்கடங்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையே இருக்குதுகிட்டே தாங்க இருக்குது உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த சில வருடங்களாகவே உங்களுக்கு சுலபமான வாழ்க்கை இல்லைங்க ரிஷபத்தை பொறுத்த வரையிலும் சிலருக்கு குடும்பத்தில் நிறைய பிரச்சனையை சந்திச்சுருப்பீங்க குடும்பத்தில் தேவையில்லாத சங்கடங்கள் சிலருக்கு பார்த்திங்கன்னா உடல் நல்ல பிரச்சனை ஏற்பட்டிருக்கும் உடலில் சோர்வு தேவையில்லாத பிரச்சனை மருத்துவ செலவு வீண் விரயம் அதை எல்லாத்தையும் சிலர் வந்து சந்தித்து வந்திருக்கீங்க அதே சில பேர் ரிஷபத்தில் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஏமாற்றத்தை சந்தித்து வந்தவங்க வஞ்சித்திருப்பாங்க உங்களை வந்து வஞ்சனை பண்ணியிருப்பாங்க நீங்களும் ஏமாந்துருப்பீங்க அந்த வஞ்சனைன்றது ரொம்ப கஷ்டங்க குடும்ப பிரச்சனையை கூட தாங்கிக்கலாம் உடல் பிரச்சனையை கூட எப்படியாவது சரி பண்ணிடலான்னு ஒரு நம்பிக்கை இருக்கும் ஆனால் இந்த துரோகம் நம்பிக்கை துரோகம் அவமானம் கஷ்டம் இதெல்லாம் கொஞ்சம் எல்லாத்தையோட ஜாஸ்தியான வழிகளை கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது இதெல்லாம் வந்து நீங்கள் சந்தித்து வந்துட்டு தான் இருக்கீங்க அதை விட சிலருக்கு பொருளாதார சிரமம்லாம் ஏற்பட்டுருக்குங்க பொருளாதாரத்துலாம் நிறைய பேர் ஏமாத்தி இருப்பாங்க சிலர் தேவையில்லாமல் உங்கள் பொருளாதாரத்தை அவங்க அபகரிச்சிருப்பாங்க எத்தனையோ இடங்களில் உங்களால் சொல்ல முடியாத வழிகளோடு இன்றைய வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கீங்க நல்லா தெரியும் நம்ம பணத்தை அவங்க தான் எடுத்துட்டாங்கன்னு ஆனால் அதை ஒன்றுமே பண்ண முடியாத சிலர் வந்து அமைதியாகவே இருக்கிறீங்க சரி நடந்துருச்சு நடந்துருச்சுன்னு உங்களை நீங்கள் சமாதானப்படுத்திக்கிட்டே இன்னைய வரைக்கும் இருக்கிறீங்க இல்லையா இதுவும் ஒரு மாற்றத்துக்குரிய காலம் வரும்பொழுது அவர்கள் உங்களிடம் வந்து மன்னிப்பு கேட்க காலமும் வரும் இருந்தாலும் அந்த வழியானது இன்னைய வரைக்கும் உங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது ஆனால் அந்த கஷ்டம் எல்லாம் உங்களுக்கு கஷ்டமாகவே இல்லைங்க ஆனால் உங்களுடைய அமைதி உங்களுக்கு நிறைய நன்மையை கற்றுக் கொடுக்கும் அதுதான் புரிதல் அந்த கஷ்டத்தோடையே இன்றைய வரைக்கும் எல்லா கஷ்டத்தையும் ஏற்றுக்கிட்டு அதுக்கடுத்து என்ன செய்யணுங்கிற வழியை தேடிக்கிட்டு போய்கிட்டே இருக்கீங்க ஏன்னா சில தோல்விகளை நம்ம வந்து மடக்கிடுன்னு நீங்கள் நினைப்பீங்க நடக்காதுங்க அந்த நிலை வராது உங்களுக்கு எதிர்காலம் நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய காலமாக தான் இருக்குது வரக்கூடிய காலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வலிமை மிக்கவர்களாக மிக்கவர்களாகத்தாங்க இருப்பீங்க யாரெல்லாம் உங்களுக்கு கஷ்டம் கொடுத்தாங்க யாரெல்லாம் உங்களை பலகீனப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி ஒரு வலிமையான பலமிக்கவர்களாக வாழக்கூடிய அமைப்பை கிரகமும் கொடுக்குது இறைவனும் கொடுக்குறாருங்க எதிர்காலத்தில் பாத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு மெதுவாக நடைபெறக்கூடியதாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு வலுவானதாகவும் வாழ்க்கைக்கு மாற்றம் தரக்கூடியதாகவும் அமைதுங்க இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் புது வடிவம் எடுக்கக்கூடிய தருணங்களை ரிஷபத்திற்கு இருக்குது நீங்கள் ஒரு முன்னோடியாக செயல்படக்கூடியவர்களாக மாற போறீங்க இது நாள் வரைக்கும் நீங்கள் எடுத்த காரியங்களில் தாமதம் ஏற்பட்டிருக்கலாம் தடைகள் ஏற்பட்டிருக்கலாம் அதையெல்லாம் இப்பொழுது நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுதுங்க குடும்பத்தில் அமைதி திரும்பக்கூடிய காலம்லாம் இருக்குது குடும்பத்தால் எவ்வளோ பிரச்சனை அனுபவிச்சிங்க சங்கடத்தை அனுபவிச்சிருந்தாலும் அந்த குடும்பத்தில் ஒரு அமைதி வரும் அதனால் உங்களுக்கு ஒரு மன நிம்மதி ஏற்படும் மனசுக்கு நிம்மதி கிடைத்தாலே போதுங்க எது இருக்கோ இல்லையோ நிம்மதியாக தாங்க எல்லாருமே ஆசைப்படுறாங்க இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட நிம்மதி கிடைக்கக்கூடிய காலத்தில் உங்களது பாதம் வைக்க ஆரம்பிச்சாச்சு அப்போ படிப்படியாக உங்களுக்கான நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாம் வரக்கூடிய தருணம் இருக்குது இந்த நாள் வரைக்கும் வேலையை தேடிக்கிட்டு இருப்பீங்க வேலை சரியாக கிடைக்கல அப்படியே கிடைச்சாலும் அது உங்களுக்கு தகுதி இல்லாத வேலையாக இருக்கும் அது வந்து சரியான வேலையாக இருக்காது ஏதோ சாதாரணமாக செய்கிறவங்க கூட நீங்கள் அதில் போயிட்டு அவங்களுடைய தகுதி வந்து குறைந்து செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க அப்படிப்பட்டவர்கள் உங்களுக்கு தகுதி கேற்ற வேலைகள் கிடைக்கக்கூடிய காலம் வருதுங்க நீங்கள் படித்த படிப்புக்கும் உங்களோட திறமைக்கும் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய தருணமெல்லாம் இருக்குது ஒரு சிலவங்களுக்கு இப்பயே கூட கிடைச்சிருக்கும் பாருங்க ஒரு சிலவங்க அப்படியே மெதுவாக போயிட்டுருக்க மாதிரி இருந்திருக்கும் அப்புறம் டக்குன்னு ஒரு வாய்ப்பு தேடி வரும் பொழுது நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க சிலருக்கு நீண்ட கால கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய தருணமும் இருக்குது ரொம்ப நாளாக யோசிச்சு ஆசைப்பட்ட வேலைகள் எல்லாம் கூட உங்களுக்கு சாதகமான அமைப்பு வருதுங்க பிரிஞ்சாங்க என்னை விட்டுட்டு எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க நான் தனிமையிலே இருக்கேன் நீங்கள் எத்தனையோ பதிவுகளில் எனக்கு கமெண்டில் போட்டிங்க இல்லையா அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ மாற்றம் வருது பிரிவுகள் எல்லாம் மறுபடியும் உறவுகள் உங்களுடன் சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க அதனால் இதுக்கு மேலே உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மெதுவாக இருந்தாலும் ஒரு ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரென்த்தாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு புதிய ஒரு மாற்றம் ஏற்படுது புதிய தொடக்கம் உருவாகக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க ரிஷபராசிக்காரர்கள் எவ்வளவோ கஷ்டத்தை தாங்கி வந்தாலும் அந்த தாங்கி வந்ததுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பலன் கிடைக்கக்கூடிய காலம் இதுதான் கஷ்டத்தை மட்டும் நான் அனுபவிச்சுட்டே இருந்துட்டேங்க வாழ்க்கையில் ஒரு நிம்மதி சந்தோஷம் இது நாள் வரைக்கும் இல்லைன்னு புலம்பக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது நிச்சயமாக மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது எல்லாமே ஒரு அனுபவ பாடமாக தான் இருக்குது அப்போ அனுபவத்தை கற்றுக்கொண்ட நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் எது அப்படிங்கிற பலமான ஒரு ஆழமான ஒரு சிந்தனைக்கு போவீங்க அது பலமாக சேர்த்துக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பீங்க நம்பிக்கை தாங்க இப்போ நீங்கள் உங்களோட எல்லாம் ஒழிரக்கூடிய தருணமாக இருக்குது ஷைன் ஆவீங்க எல்லார் முன்னாடியும் நம்பிக்கையோட தலை நிமிந்து நின்னும் பொழுது மற்றவங்களே பார்த்து இனிமேல் கிட்ட நம்ம வச்சுக்கக்கூடாதுன்ற அளவுக்கு உங்களுடைய உயர்வான வளர்ச்சி இருக்கக்கூடிய தருணம் வருது உங்களால் மட்டும்தாங்க உங்கள் குடும்பத்தை சரியாக வழிநடத்தி செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும் ரிஷபராசி ஒரு குடும்பத்தில் இருக்காங்கன்னா அது யாராக இருந்தாலும் சரி தாயாக இருந்தாலும் தகப்பனா இருந்தாலும் பிள்ளைகளாக இருந்தாலும் குழந்த யாராக வேணா இருக்கட்டும் யாராக இருக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தாங்க அந்த சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்மை நடைபெறக்கூடியதாக மாறும் இதுதான் உண்மையான உதிர் உறுதியான ஒரு அமைப்பு உங்களால் சிலருக்கு வாழ்க்கையின் அர்த்தம் புரிய வைப்பீங்க வாழ்க்கையோட சூட்சமத்தை சொல்லி கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க அனுபவம் அவ்வளோ இருக்குது உங்களுக்கு இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டாங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும் அதனால் இனிமே வந்து எனக்கு யாரும் இல்லை எனக்காக யாரும் இல்லை நான் தனிமையாக இருக்கிறேன்னு எப்போயும் கமெண்ட்ல போடாதீங்க உங்களுக்கான ஆட்கள் இருப்பாங்க உங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்கள் நிச்சயமாக கடவுள் அனுப்பி வைப்பாருங்க அந்த எண்ணத்தோடு இருங்க மனதை போட்டு ரொம்ப கசக்கிக்காதீங்க கஷ்டப்படுத்திக்காதீங்க ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் நீங்கள் ஒரு முடிவு இல்லைங்க எப்பயுமே ஒரு துவக்கமாக தான் இருப்பீங்க எந்த காலத்துலேயும் ஒரு எல்லா சூழ்நிலையுமே ஒரு துவக்கத்தை ஆரம்பிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க ஆயிடுச்சு தொழில் போயிடுச்சு அவ்வளோதான் இதுக்கு மேலே நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னு உட்கார மாட்டேங்க அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் எப்பொழுதும் மனசுக்கு உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும் உங்களுடைய உழைப்பானது நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குங்க புதிதாக உங்கள் வாழ்க்கைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வழிகள் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க நீங்கள் மீண்டு வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது ஒரு சில என் வாழ்க்கையே போச்சு முடிஞ்சிருச்சுன்னு நினச்சவங்க கூட புதிய ஆரம்பமானது உங்களுக்கு துவக்கமாக இருக்கும் பொழுது ஒரு மாற்றம் கிடைக்கும் அதிலிருந்து ஒரு நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குங்க நல்ல நேரம் இப்போதான் தொடங்கிடுச்சின்னு முடிவெடுத்து அதன் பிறகு நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிங்கன்னா எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்குது உங்களுடைய பொறுமை ரொம்ப முக்கியங்க நாள் வரைக்கும் எப்படி ஒரு அமைதியாக பொறுமையாக இருந்து உங்கள் உழைப்பை மட்டும் நம்பி வாழ்க்கையை நீங்கள் வந்து சரியாக அமைச்சுக்கணும்னு நினச்சிங்களோ அந்த அமைப்பு வரும் வரையிலும் நீங்கள் இன்னமும் பொது பொறுமையாக இருக்கணும் நிறைவாக இருக்கணுன்னா பொறுமை வேணும் அமைதி வேணும் பக்குவப்படணும் இது வரைக்கும் கற்றுக் கொடுத்தது எல்லாம் பாடங்கள் தான் அதனால் இப்போயே உங்களுக்கு பக்குவமெல்லாம் இருக்கும் எதுவாக இருந்தாலும் சிந்தித்து செயல்படுங்க சில முயற்சிகளை நீங்கள் சுயமாகத்தான் பண்ணணும் மற்றவங்களை கூட்டணி வச்சுக்கிட்டு கும்பலாலாம் எது செஞ்சாலும் உங்களுக்கு சக்சஸ் கிடைக்காது எந்த விதமாக இருந்தாலும் தன்னிச்சையாக முடிவெடுங்க தன்னிச்சை செய்யும் பொழுது உறுதியாக செயல்படுங்க ஒரு குழப்பமா இருக்குன்னா அந்த இடத்துல அதை செய்யாதீங்க தெளிவு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அவசரப்படாதீங்க நிதானமா இருங்க உங்களுடைய தொழில் முன்னேற்றம் இருக்கு வாழ்க்கையில குடும்பத்திலையும் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த நீங்க நீங்கக்கூடிய தருணமா இருக்கு பிள்ளைகளால் உங்களுக்கு மரியாதை ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படும் நிச்சயமாக சொல்லணும்னா கடந்த காலங்களில் இருக்க கஷ்டத்தை எல்லாம் இப்போ படிப்படியாக குறைஞ்சி தான் இருக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க இதுக்கு முன்னாடி பட்ட பாடி இப்போ படுறோமான்னு நல்லா சிந்திச்சு பாருங்க ஆனால் இருக்குது பிரச்சனை இல்லைன்னு இல்லை எல்லாமே கொஞ்சம் மெதுவாக குறையக்கூடியதுனால இருக்கிறதுனால தான் நீங்கள் அந்த இடத்துலையே கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டே இருக்கீங்க இருக்கட்டங்க தப்பு கிடையாது எது ஒன்றும் பொறுமையாக வருது அது நமக்கு நிலைச்சி நின்றுடும் வேகமாக வந்து வேகமாக போயிடுச்சின்னா திருப்பி கஷ்டம் அதனால் எல்லாத்தையும் ஏற்றுக்கக்கூடிய பக்கம் உடைய ரிஷபத்திற்கு இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு பொற்காலமா தாங்க இருக்குது நவகிரகங்களும் உங்களுக்கு நல்லாசையை கொடுக்குதுங்க பஞ்சபூதங்களும் உங்களுக்கு அருளாசையை கொடுக்குது இறைவனோட அனுகிரகமும் இருக்குது பிரபஞ்சம் உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய தருணமா இருக்கு நீங்க வேணால் நினைக்கலாம் பிரபஞ்சம்லாம் எனக்கு என்ன கொடுத்துருச்சு நான் என்ன செஞ்ச எனக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு நினைக்கலாம் பிரபஞ்சம் நேரடியாக வந்து கொடுப்பதற்கு பதிலாக நவக்கிரகங்கள் வழியாகவும் இறைவனின் வழியாகவும் உங்களுக்கு சூட்சமத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பு தாங்க நிறைய மாற்றம் நடக்கும் இயல்பாக உங்கள் வாழ்வாதாரம் மாறக்கூடிய அமைப்பு இருக்கும் எல்லா விதத்திலும் இறை சக்தி உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய தருணமாக இருக்குது ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் உங்கள் குணம்தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்குதுங்க எதுவுமே அனாவசியமாக பேச மாட்டீங்க உறுதியாக இருப்பீங்க எல்லாருக்கும் நல்லதை செய்யக்கூடிய அன்பு படைத்தவர்களாக இருக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக மாற்றம் ஏற்படுதுங்க என்ன போல் வாழ்வுன்ற மாதிரி ரிஷபக் ராசிக்காரர்கள் எண்ணம் அனைத்தும் செயல்படக்கூடிய தருணமாக இருப்பதால் இந்த காலம் உங்களுக்கு பொக்கிஷமான காலம் தாங்க இதுதாங்க அவங்களுக்கு பொக்கிஷத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குது இதை சரியாக முயற்சி பண்ணுங்க எந்த விதத்திலும் மனசை கஷ்டப்படுத்திக்காமல் உங்களுடைய முயற்சியிலே கண்ணும் கருத்துமாக இருப்பாருங்க உறுதியா இருந்து பாருங்க நேர் வழியில் செல்லக்கூடிய அனைத்து ரிஷபத்திற்கும் வே வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய காலம் இதுதான் இந்த அற்புதமான காலத்தை தவற விடாதீங்க